அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் ஆறு. விதவை. சொன்ன வார்த்தைக்கு துளியும் களங்கம் ஏற்படாது நடந்து கொண்டார் பிரைன் மார்ட்டின். பத்தே நிமிடங்களில் எங்களுடன் வந்து சேர்ந்திருந்தார். அவர் வரும் வரை நாங்கள் காத்திருந்த காலத்தில் சம்பந்தமே இல்லாத விஷயங்களை பற்றிதான் பாய்ரோ பேசிக்கொண்டிருந்தானே ஒழிய, பாய்ரோவின் எண்ணத்தில் என்னதான் தோன்றியுள்ளது என அறிய துடித்த ஜேப்பின் ஆர்வத்தை கொஞ்சமும் சாந்தி செய்யவில்லை. நாங்கள் கூறியிருந்த செய்தி இளைய கதாநாயகனை நிலைகுலைய செய்துள்ள விவரம் வெளிப்படையாகவே தெரிந்தது. மார்ட்டினின் முகம் வெளிரி போய் அலறி கிடந்தது. அடக்கடவுளே என்றார் மார்ட்டின். வந்ததும் பாய்ரோவை பார்த்தவுடன், இது ஒரு கோரமான சம்பவம். நெஞ்சின் ஆழம் வரை உலுக்கப்பட்டு விட்டேன் திருமிகு பாய்ரோ. ஆனா இச்செய்தியினால் ஆச்சரியமடைந்தேன்னு மட்டும் சொல்ல மாட்டேன். இதுபோல ஏதோ ஒன்று நடந்து தொலைக்கத்தான் போகுது என்னும் அரை சந்தேகத்தில்தான் நான் இருந்து வந்தேன். நேற்று கூட உங்ககிட்ட இப்படி நான் சொல்லல, நினைவிருக்கா? ஆமாம் ஆமாம் என்றார் பாய்ரோ. நேற்று நீங்க என்ன சொன்னீர்கள் என்று பூரணமாய் நினைவில் உள்ளது. இது இன்ஸ்பெக்டர் ஜேக்கப், இவ்வழக்கின் தளபதி என்று அறிமுகம் செய்து வைத்தான். நிந்தித்து ஒதுக்கும் பார்வையை ஜேப்பின் மீது செலுத்தினார் மார்ட்டின். இன்ஸ்பெக்டரை வச்சுக்கிட்டா என்ன வர சொன்னீங்க என்று பாய்ரோவை பார்த்து மார்ட்டின், எனக்கு இவ்வழக்கில் ஒன்றும் தெரியாது என்றார் உடனடியாய். இன்ஸ்பெக்டர் இவர் என்னும் விஷயத்தை ஆரம்பத்திலேயே என்னிடம் சொல்லியிருக்கலாம் இல்லையா என்னும் முணுமுணுத்தார். தற்சமயம் எதுவும் பேசப்போவதில்லை என்பது போல் இறுக்கமாய் உதடுகளை மூடிக்கொண்டு அமர்ந்தார் மார்ட்டின். பின் எனக்கு புரியவே இல்லை என அமைதியை கலைத்த இளம் கதாநாயகன், என்னை எதுக்கு மெனக்கெட்டு தூக்கத்திலிருந்து எழுந்து வர சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு விளங்கவே இல்லை. இந்த வழக்கு எதுவும் எதுவும் என்னை சம்பந்தப்படுத்தாததே என்றார். எனக்கென்னமோ சம்பந்தம் இருப்பதாய் தோன்றுகிறதே என்றான் பாய்ரோ அழுத்தம் திருத்தமாய். கொலை வழக்குகளில் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு முரண்பாடுகளை எல்லாம் ஒரு பக்கமாய் மூட்டை கட்டி வைத்துவிட வேண்டும் திரு மார்ட்டின். திறந்த மனதுடன் பின்வாங்காது பயங்கொள்ளாது நடந்து கொள்ள வேண்டும். இதோ பாருங்கள் பாய்ரோ, உங்க தொழில் உளவு பார்ப்பது. எனவே நீங்கள் திறந்த மனதுடன் பயங்கொள்ளாது இருந்து கொள்ளுங்கள். நான் ஜானேவுடன் நடித்திருக்கிறேன். அவரை நன்றாய் எனக்கு தெரியும். இவற்றுக்கெல்லாம் மேலாக அவருடைய ஆயிரம் நண்பர்களைப் போல் நானும் ஒருவன். அவர் என் சிறந்த தோழி, அவ்வளவே.
இருக்கலாம். ஆனால் அவரின் ஆயிரம் நண்பர்களைப் போல நீங்க கிடையாது. அவருக்கு நீங்களும் உங்களுக்கு அவரும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். சீமான் எட்ஜ்வேர் கொலை உண்ட சமாச்சாரத்தினை அறிந்த கணம் அதிர்ச்சியில் இங்கிருந்து வானம் முட்ட குதித்து ஜானேதான் எட்ஜ்வேரை கொன்றது என்னும் முடிவுக்கே நீங்க வந்துட்டீங்க. இதை அவரின் வேறெந்த நண்பரும் செய்திருக்க மாட்டார். அத்தனை நெருக்கம் உங்கள் இருவருடையது என குறிப்பு கொடுத்தான் பாய்ரோ. அழகன் பிரைன் மார்ட்டினால் விழிக்க மட்டும்தான் இயன்றது. அப்படின்னா என ஆரம்பித்த மார்ட்டின் பாய்ரோவின் வலுவான ஊடுருவும் கண்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ள இயலாமல் அவருக்கு மேல் இருந்த சுவர் பகுதியை பார்த்தபடி கேட்டார். அப்படின்னா என் ஆலோசனை தவறா? தவறானதுன்னு சொல்ல வர்றீங்களா? ஜானேவுக்கும் சீமானின் மரணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா? ஜேப் இப்பொழுது இடை புகுந்தார். இல்லை இல்லை திரு மார்ட்டின், தீர்க்கமாய் ஜானேதான் இக்குற்றத்தை செய்திருக்கிறார். நாற்காலியில் இன்னும் வசதியாய் அமர்ந்து கொண்ட இளம் நடிகன் ஜானே என்று வருத்தம் தோய குறிப்பிட்டார். இது போன்ற சந்தர்ப்பங்களில் நட்புறவு நம்மை வென்றுவிட இடம் தந்துவிடக்கூடாது திரு மார்ட்டின் என்று திட்டவட்டமாக சொன்னான் பாய்ரோ. அது சரி, ஆனா திரு மார்ட்டின் என்று அவரை பேச விடாது இடைமறித்த ஹெர்குல் பாய்ரோ, கொலை செய்துவிட்டு அலைந்து கொண்டிருக்கும் ஒரு பெண்ணின் கட்சியிலா நீங்கள் சாய்ந்திருக்க விரும்புகிறீர்கள்? கொலை மனித குற்றங்களிலே மிகையான குற்றமாக கருதப்படும் தர்ம தடுமாற்றம் என்று சுட்டிக்காட்டினான். பிரைன் மார்ட்டின் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறீர்களே என்ற தொனியில் பெருமூச்செறிந்தான். ஜானே குறித்து தன் வருத்தத்திற்கான காரணமே வேறு என்று அதை முன்வைத்தார். உங்க ரெண்டு பேருக்கும் புரியவே இல்லை. ஜானே ஒரு கொலைகாரி அல்ல, இதை புரிஞ்சுக்கோங்கோ. எது தவறு எது தவறல்ல என்ற பிரித்தறிதலே தெரியாதவர் அவர். திரு பாய்ரோ, இதைதான் உங்களிடம் நான் விவரித்து சொன்னேனே, அதை ஏன் இன்ஸ்பெக்டருக்கு நீங்க விளக்கியிருக்க கூடாது? எனவே நடந்துள்ள குற்றத்திற்கு தர்ம வழியில் அவர் பொறுப்பே கிடையாது. இது நீதிமன்றம் பதில் சொல்ல வேண்டிய கேள்வி திரு மார்ட்டின். ஜேப் மார்ட்டின் என்று கருணையாய் அழைத்த பாய்ரோ, அவர்தான் கொலையாளின்னு உங்களிடமிருந்து வார்த்தை வாங்க நடக்கும் விசாரணை அல்ல இது. ஏற்கனவே ஜானேதான் கொலையை செய்தது என குற்றம் சாட்டப்பட்டுள்ளாள். உங்களுக்கு தெரிந்துள்ள ஜானே பற்றிய விஷயங்களை அறிய விரும்புகிறோம், அவ்வளவே. தவறான கோணத்தில் தயவு செய்து பார்த்து அஞ்சாதீர்கள்.
சொல்ல மாட்டேன் என வாயை கட்டிக்கொண்டு இருந்துவிடவும் முடியாது. பொதுநல சேவையாய் துப்பறிவோரிடம் உண்மையை சொல்ல வேண்டியது உங்கள் கடமை ஹெங்கீரோ என்றான். நொடிகள் சில நழுவின. நீங்க சொல்வது சரிதான் என்று ஆசுவாசமானார் மார்ட்டின். என்னிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? பாய்ரோ நிமிர்ந்து ஜேப்பை பார்த்தான். தொண்டையை செருமிக் கொண்டே ஜேப், திருமதி எட்ஜ்வேர், உம் இனிதான் திருமதி எட்ஜ்வேரே கிடையாதே, எனவே ஜான் வில்கின்சன் என்றே குறிப்பிடுகிறேன். ஜானே தன் கணவருக்கு எதிராக விரோதமாக ஒரு பிரகடனம் போல் அறிவித்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டதுண்டா என்று தன் முதல் கேள்வியை முன்வைத்தார். ஆமாம், பலமுறை. என்ன சொன்னார்? அவளுடைய விடுதலையை சீமான் எட்ஜ்வேர் அளிக்க மறுக்கும் பட்சத்தில் வெட்டி சாய்த்து விடுவேன் என்று சொல்வார். அது விளையாட்டுக்கல்ல இல்லையா? விளையாட்டுக்கல்ல, நிஜமாதான் சொன்னார் என்பது என் கணிப்பு. வாடகை டாக்ஸியை அமர்த்தி கொண்டு நேராக சீமான் அரண்மனைக்கு சென்று கொன்றே விடுவேன் என்று கூட அவர் ஒரு முறை சொல்லியதுண்டு. அப்போ நீங்களும் தானே இருந்தீங்க திரு பாய்ரோ? என் உயிர் நண்பனை உதவி வேண்டி பார்க்கும் பரிதாப பார்வையை பார்த்தார் மார்ட்டின். பாய்ரோ சம்மதமாய் தலையசைத்து நம்பிக்கை ஊட்டினான். ஜேப் தன் கேள்விகளோடு முன்னேறி கொண்டிருந்தார். வேறு ஓர் ஆண்மகனை மணந்து கொள்வதற்காகத்தான் ஜானே விவாகரத்து வேண்டியதாய் இப்ப எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அந்த ஆடவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? மார்ட்டின் தெரியும் என தலையசைத்து காட்டினார். யாரது? மெர்டான் மாகாணத்து இளைய பிரபு. மெர்டான் மாகாணத்து இளைய பிரபு. இன்ஸ்பெக்டர் ஆச்சரிய விசிலடித்தார். எத்தனை பெரிய விளையாட்டெல்லாம் இந்த நடிகை ஆடுது. இங்கிலாந்தின் மாபெரும் பணக்கார புள்ளிகளில் முதல் நடி முதல் இடம் பிடிப்பவர் அன்றோ அவர். இன்ஸ்பெக்டரின் கருத்துக்கு ஆமென உற்சாகமற்ற நிலையில் உச்சியிலிருந்து தலையசைத்தார் மார்ட்டின். இப்பொழுது பாய்ரோவை கவனித்தேன். அவனின் குண அதிசயத்துள் என்ன புகுந்து கொண்டு இருக்கின்றது என என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. நாற்காலியில் படுத்தாற்போல வக்கணையாய் சாய்ந்து கொண்டு இணைந்திருந்த அவனின் இரு உள்ளங்கைகளும் விரல்கள் லைத்தோடு சிறு தாளமிட்டு கொண்டே இருப்பதை பார்க்கும்போது தனக்கு மிக இஷ்டமான பாடகரின் இசைத்தட்டினை சுழலவிட்டு அதிலிருந்து வெளியாகும் பாடலின் பரிபூரண இசையை அங்கீகரிக்கும் ஒரு ரசிகனின் திருப்திதான் அவனிடமிருந்து வெளிப்பட்டது.
ஜேப் தொடர்ந்தார். ஜானேயின் கணவர் அவரை விவாகரத்து செய்ய மாட்டாரா என்ன? மாட்டார். திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். அது நிஜந்தானா? ஆமாம். இப்பொழுது என்று திடீரென உரையாடலின் வளர்ச்சியில் நுழைந்து கொண்ட பாய்ரோ, இங்கு நான் நுழைத்து கொள்ள விரும்புகிறேன். அன்பு ஜேப், எட்ஜ்வேரை போய் சந்தித்து எப்படியாவது அவரை விவாகரத்துக்கு சம்மதிக்க வைக்க வேண்டும் என நான் ஜானே வில்கின்சனால் கேட்டுக்கொள்ளப்பட்டேன். இதற்காக சீமானை சந்திக்க இன்று காலை எனக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது என்றான். இதை கேட்ட மார்ட்டின் மறுத்து தலையசைத்து, பொய். நீங்க போய் பார்த்திருந்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடைத்திருக்க போவதில்லை என நிச்சயமாய் சொன்னார். எட்ஜ்வேர் ஒப்புக்கொண்டிருக்கவே மாட்டார். அப்படியா நினைக்கிறீங்க என்று இனிமையாய் பார்த்தான் பாய்ரோ. இதில் இரண்டாவது கருத்துக்கு இடமே கிடையாது. ஜானியவுக்கும் இது உறுதியாக தெரியும். உங்களிடம் இப்படி பணிந்திருந்தாலும் உங்களால் வெற்றி பெற முடியாது என்றுதான் அவள் நினைத்திருப்பாள். இருந்தாலும் உங்க பேச்சு வன்மையின் மீதுள்ள அபரிமித நம்பிக்கையால் சிறு முயற்சி செய்திருக்கலாம். அவ்வளவே. விவாகரத்துக்கு சீமான் எட்ஜ்வேர் ஒப்புதல் தருவார் என்ற நம்பிக்கையை முழுவதுமாய் இழந்துவிட்டவள் ஜானே. விவாகரத்து தராது சித்திரவதை செய்ய வேண்டும் என்னும் வகையை சேர்ந்தவர் எட்ஜ்வேர். பாய்ரோ இதழ் விரியாது சிரித்தான். அவன் கண்கள் திடீரென பிரகாசம் கண்டன. உங்க கணிப்பு பூராவும் தவறு என் இனிய ஹீரோ. நான் நேற்று சீமான் எட்ஜ்வேரை போய் பார்த்து பேசியிருந்தேன். அவர் விவகாரத்துக்கு சம்மதித்தார். இச்செய்தியை கேட்ட மார்ட்டின் செயலற்று குழப்பமடைந்து போனார் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. முகத்திலிருந்து கண்கள் பிதுங்கி வெளியே வந்துவிடும் என்பது போல பாய்ரோவை அப்படி விழித்து பார்த்து கொண்டே போனார் மார்ட்டின். என்ன என்ன நீங்கள் நீங்கள் நேற்று எட்ஜ்வேரை போய் பார்த்தீர்களா? வாயிலிருந்து துமிகள் சிதறும்படியான கட்டுப்பாடற்ற பரபரப்பு மிகுந்து சிதறினார் மார்ட்டின். பனிரெண்டே கால் மணிக்கு என்று இயந்திர கதியில் சொன்னான் பாய்ரோ. அப்பொழுது விவகாரத்துக்கு அவர் ஒப்புக்கொண்டாரா? அப்பொழுது விவகாரத்துக்கே ஒப்புக்கொண்டாரா? எனில் அதை உடனே நீங்க ஜானியிடம் சொல்லியிருக்க வேண்டும் என கட்டளையாய் எகிறினார் மார்ட்டின். சொன்னேன் திரு மார்ட்டின். சொன்னீங்களா?
என மார்ட்டின் வாயை பிளக்க, சொல்லிட்டீங்களா என ஜேப்பும் தன் பங்குக்கு வாயை பிளந்தார். பாய்ரோ இன்னும் தன் புன்னகை மாறாது காணப்பட்டான். இதனால் நான் கூறும் இத்தகவலால் ஜானேயிடம் நாம் கண்ட கொலைக்கான இலக்கு சிதைந்து போகிறது இல்லையா என சன்னமாய் பேசி உணர்த்தினான் துப்பறியும் நிபுணன். இப்பொழுது திரு மார்ட்டின் இதை கொஞ்சம் கவனிங்க என்றபடி இன்ஸ்பெக்டரிடம் காட்டிய அதே செய்தித்தாளின் பத்தியை மார்ட்டினிடம் காட்டினான் பாய்ரோ. ரொம்பவெல்லாம் ஈடுபாடு தராது அதனை படித்தார் மார்ட்டின். படித்தவர் இதனால் என்ன என்று குறிப்பிட்டுவிட்டு, நேற்று மாலையில் தானே சீமான் எட்ஜ்வேர் சுடப்பட்டார் என்று கேட்டார். அவர் குத்தி கொல்லப்பட்டுள்ளார், சுட்டு அல்ல என திருத்தினான் பாய்ரோ. மார்ட்டின் மெதுவாய் தாளினை மேஜையில் வைத்துவிட்டு, இச்செய்தினால் பலனேதும் இல்லை என்றார். ஜானே அந்த விருந்துக்கு போகல. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? யாரோ சொன்னாங்க. இது கதை என்றான் பாய்ரோ சிறு சிந்தனையோடு. இப்படி குறிப்பிட்ட பாய்ரோ சிறு ஆவல் பொங்க பார்த்தார் ஜேப். இவ்வழக்கில் உங்களின் நிலைப்பாடு எனக்கு புதிராகவே உள்ளது திருமிகு பாய்ரோ. அந்த நடிகை குற்றவாளியாக இருந்துவிடக் கூடாதுனே நீங்க மிகவும் வேண்டுவதாய் தோணுது. சேச்சே இன்ஸ்பெக்டர், நான் நீங்க நினைப்பது போல உண்மையை மறைக்கும் ஒரு தடுப்பு சுவரல்ல. வெளிப்படையாய் சொல்ல வேண்டுமென்றால் நீங்கள் விவரித்த கோணத்தில் பார்த்தா இவ்வழக்கு மூளையை அப்படி குழப்புது. என்ன அப்படி குழப்புது? எனக்கு எந்த குழப்பமும் இல்லையே. இதற்கு பாய்ரோவின் உதடு வரை வார்த்தைகள் வந்து துடிப்பதை என்னால் கிரகித்து கொள்ள முடிந்தது. மற்றவர் கவனித்து விடாதபடி அந்நடுக்கத்தை மறைத்து கொண்டான் அவன். தொடர்ந்தான். ஒரு இளம் பெண் தன் கணவரிடமிருந்து சட்ட ரீதியாக விலகி வாழ விரும்புவதாய் நீங்க சொல்றீங்க. இக்கருத்தினை நானும் ஆட்சேபிக்கல. என்னிடம் இதையேதான் ஜானே விலாவரியாக சொன்னார். இதை எப்படி அவர் அடையப் போகிறார்? பல சாட்சிகளுக்கு முன்னால் நல்ல தீர்க்கமான உயர் குரலில் தன் கணவனை கொன்றாவது தான் வேண்டும் விலக்கினை அவரிடமிருந்து அடைந்துவிடப் போவதாய் பற்பல முறை முழங்கியிருக்கிறார். அப்படியே அவர் செஞ்சுட்டதாகவும் முடிவாயிருக்கு. உங்க கூற்றுப்படி அவர் அரண்மனைக்கு போறார். வந்திருப்பது ஜானே என்று வேறு பலர் அறிய அறிவிக்கிறார். எட்ஜ்வேரை குத்திவிட்டு வெளியேறுகிறார். இதையெல்லாம் என்னன்னு சொல்ல வரீங்க இன்ஸ்பெக்டர்? இதில் கொஞ்சமேனும் பகுத்தறிவு உள்ளதா?
முட்டாள்தனமான செயல்தான். முட்டாள்தனம் இல்லை, இது அதையும் விட தரம் தாழ்ந்த சித்த சுவாதீனமே மனதிடமோ அற்ற செயல். சரி என்றார் ஜேப். எழுந்து கொண்டபடி சட்டென கிளம்பினார். நான் சாவாய்க்கு திரும்ப வேண்டிய தருணம் இது. நானும் உங்களுடன் வருவதற்கு அனுமதி கிடைக்குமா? ஜேக்கப் மறுப்பேதும் சொல்லவில்லை. நாங்கள் இருவரும் அவருடன் புறப்பட்டோம். இவ்வழக்கு எப்படியெல்லாம் போகப் போகின்றதோ என்ற குழப்பத்தால் எங்களது துணையை பிரிய மனமில்லாது பிரிந்தார் மார்ட்டின். மிக அதீதமான நரம்பதிர்விலும் குழப்ப கிளர்ச்சியிலும் அவர் இருப்பது தெரிந்தது. இவ்வழக்கு சம்பந்தமாய் ஏற்படும் அனைத்து முன்னேற்றங்களும் அல்லது பின்னடைவுகளும் அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என கெஞ்சாத குறையாய் கேட்டுக்கொண்டார். நாங்கள் வெளியேறிக் கொண்டிருந்த போது ஏன் இப்படி நடுநடுங்கி போகிறான் இவன் என்று சொன்னார் இன்ஸ்பெக்டர் ஜேப். பாய்ரோ பதிலளிக்காது ஏற்றுக்கொண்டான். சவாயில் மிக சரியான வக்கீல் உடையில் அப்பொழுதுதான் வந்து இறங்கியிருந்த ஒருவரை நுழைவாயிலின் வரவேற்பறை மேஜை அருகே பார்த்த நாங்கள் வர வேறெங்கும் நேரத்தை வீணடிக்காது நேராக ஜானேயின் பிரத்யேக அறையை நோக்கி விரைந்தோம். ஜேப் அங்கிருந்த அவரது போலீஸ்காரன் ஒருவனிடம் ஏதாவது என்று கேட்டார் ரகசிய அதிகார குரலில். தொலைபேசியை உபயோகிக்க வேண்டும்னு கேட்டார். யாருக்கு போன் செஞ்சார்? ஆர்வமாய் கேட்டார் ஜேப். துக்கம் அனுஷ்டிக்க ஏற்பாடு செய்யும் ஒரு அலுவலகத்துக்கு. இதுதான் பாக்கி என்பது போல் கண்களை உருட்டி கொண்டார் ஜேப். அறையின் உள்ளே நுழைந்தோம். விதவை கோலத்துள் புகுந்திருந்த சீமான் எட்ஜ்வேரின் மனைவி ஜானே வில்கின்சன் தலையில் அணிந்த தொப்பியை எதிரே இருந்த கண்ணாடியை பார்த்து சரி செய்து கொண்டிருந்தார். துக்கம் அனுஷ்டிக்க வாடிக்கையாக உடுத்தப்படும் கருப்பு உடையில் இருந்தார். எங்களை கண்டதும் பளீர் சிரிப்பளித்து வரவேற்றார். திருமிகு பாய்ரோ, எத்தனை இனிமையானவர் நீங்கள். ஆனா இவரோட வந்திருக்கீங்களே. ஓ, திரு மாக்சன் தனது வக்கீலை நோக்கி, நீங்க இத்தனை துரிதமா வந்து விட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க, வந்து எனக்கு அருகிலேயே உட்கார்ந்துக்குங்க. எந்த கேள்விக்கெல்லாம் நான் பதில் தரணும்னு அறிவுறுத்துங்க. இதோ இந்த மனுஷன் இருக்காரே என்று ஜேக்கப்பை சுட்டி காட்டி, நான் தான் இங்கிருந்து இன்று காலை படையெடுத்து போய் பிரபு எட்ஜ்வேரை குத்தி சாய்த்து வந்ததாய் விளம்பரம் படுத்திக்கிட்டு இருக்கிறார் என்றார். அது நேற்று இரவு திருமதி ஜானே என்றார் ஜேப்.
இன்று காலை இன்னீங்க, பத்து மணின்னு சொன்னீங்க. பத்து மணி பிஎம் என்றேன். ஒழுங்கா சொல்லி தொலையக்கூடாதா? காலை பத்தோ இரவு பத்தோ எதுவோ அது நான் சம்பந்தப்படாதது. இப்பொழுதுதான் மணி பத்தாக போகுது திருமதி ஜானே. எனில் எப்படி நான் காலை பத்துன்னு சொல்லியிருக்க முடியும்? ஜானேயின் கண்கள் மிக விரிவாக திறந்தன. காலை பத்தா? இப்பதான் ஆகுதா? என் இறைவா, இத்தனை சீக்கிரத்துல நான் படுக்கையிலிருந்து எழுந்ததே கிடையாதே. இப்பொழுது இன்ஸ்பெக்டர் என் அலுவலக குரல் ஒலிக்க அழைத்த வக்கீல் மாக்சன் மிக அதிர்ச்சியான வருந்தத்தக்க சீமானின் மரணம் நிகழ்ந்த தருணத்தை எனக்கு சொல்ல முடியுமா என கேட்டார். நேற்றிரவு சுமார் பத்து மணியை ஒட்டி. அப்பொழுது நான் ஒரு விருந்தில் இருந்தேன் என்று எடை புகுந்த ஜானே ஹ என லேசாய் தன் தலையை அடித்துக்கொண்டு வாயை சட்டென தனது வலது உள்ளங்கையால் மூடிக்கொண்டார். உங்கள் அனுமதியின்றி நான் பேசியிருக்கவே கூடாது என்றார் வக்கீலை பார்த்து. ஜானேயின் கண்கள் பரிதாபமாய் மன்னிப்பு வேண்டின. நேற்று இரவு பத்து மணிக்கு நீங்கள் ஒரு விருந்தில் இருந்திருக்கும் பட்சத்தில் அந்த முக்கியமான தகவலை இன்ஸ்பெக்டரிடம் தெரிவிக்க எந்தவிதமான ஆட்சேபனையும் இல்லை திருமதி ஜானே. எஸ் என்றார் ஜேப். நேற்று மாலையிலிருந்து நீங்க எங்கெல்லாம் சென்று வந்தீர்கள் என்னும் ஒரு அட்டவணையைத்தான் உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி கேட்கவே இல்லை நீங்கள். நீங்கள் மாற்றி மாற்றி பேசாதீர்கள். இத்தனை விளக்கமாவா பேசினீர்கள்? பிஎம் என நீங்கள் சொன்னது கூட கேட்காதவாறு பேசிவிட்டு எப்படிப்பட்ட அதிர்ச்சி எனக்கு தந்தீர்கள். மரணித்து விட்டது போல மயங்கி விழுந்து விட்டேன் திரு மாக்சன். ஜேப் தொடர்ந்தார். அந்த விருந்து குறித்து திருமதி ஜானே. திரு மோண்டாகு அளித்த விருந்து சிஸ்விக்கில் நடந்தது. எத்தனை மணிக்கு நீங்க அங்க போனீங்க? எட்டரை மணிக்கு விருந்து என ஏற்பாடாகியிருந்தது. இங்கிருந்து நீங்க எத்தனை மணிக்கு புறப்பட்டது? எட்டு வாக்கில் கிளம்பினேன். போகும் வழியில் பிக்காடி இல்ல வளாகத்திற்கு சென்று அமெரிக்கா கிளம்பும் என் அமெரிக்க நண்பரான திருமதி வேன் டூசன் என்பவருக்கு நல்வாழ்த்து சொல்லி சில நொடிகள் எடுத்துக்கிட்டேன். எட்டே முக்கால் இருக்கும். அப்பொழுதுதான் சிஸ்விக் சென்றடைந்தேன். எத்தனை மணிக்கு அங்கிருந்து கிளம்பினீர்கள்? பதினொன்றை வாக்கில். கிளம்பியதும் நேரடியா இங்க வந்துட்டீங்களா? ஆமா. வாடகை காரிலா? இல்லை, என் சொந்த காரில். டைம்லர் என்னும் அலுவலகத்திடமிருந்து வாடகை எடுத்திருந்தேன். விருந்தில் கலந்து கொண்டிருந்த போது இடையே வேற எங்கும் நீங்கள் சென்று வரவில்லை இல்லையா? உம் என சிந்தித்த ஜானே, அதாவது என்று இன்னும் சற்று தீவிரமாய் முழுக, ஆக நீங்க விருந்தின் இடையே நகர்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார் ஜேப். வேட்டை நாய் ஒன்று துணிச்சலாய் எலி ஒன்றின் மீது பாய்ந்த கேள்வி. நீங்கள் கேட்பதின் அர்த்தம் எனக்கு விளங்கல. விருந்திலிருந்து போது தொலைபேசி வந்திருப்பதாய் அழைக்கப்பட்டேன். தொலைபேசியில் பேசியது யார்? ஏமாற்று அழைப்புன்னு நினைக்கிறேன். மோசடி. எட்ஜ்வேரின் மனைவியா என்றது ஒரு குரல். ஆமாம், சரிதான் என்றேன் நான். சில சிரிப்பொலிகள் கேட்டன. இணைப்பு துண்டிக்கப்பட்டது. தொலைபேசியில் பேச விருந்து இடம்பெற்ற வீட்டை விட்டு வெளியே வந்தீர்களா? ஜானேயின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்து நிச்சயமா இல்லை என்று உணர்த்தின. சாப்பாட்டு கூட்டத்திலிருந்து எவ்வளவு நேரம் நீங்கள் விலகி போயிருந்தீங்க? ஓரிரு நிமிடங்கள். ஜேப் இதற்கு பிறகு சிதறிப்போனார். இத்தனை நேரம் ஜானே சொன்ன வார்த்தைகளில் ஒன்றே ஒன்றை கூட நம்புவதற்கு இன்ஸ்பெக்டர் தயாரா இல்லை என்பதை ஐயமற அறிய முடிந்தது. ஆனாலும் ஜானே சொன்ன கதை முழுதையும் கேட்ட பிறகும் கூட அது மெய்யென்றோ அல்லது பொய்யென்றோ ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளும் வரை ஜேப்பால் ஒன்றும் செய்ய இயலாது. நன்றி தெரிவித்துக் கொண்டு அடங்கினார் ஜேப். எழுந்து கொண்டார். நாங்கள் எல்லோரும் கூட கிளம்பி எத்தனித்தோம். ஆனால் ஜானே பாய்ரோவை மட்டும் இருக்க சொன்னார். திருமிகு பாய்ரோ, ஓர் உதவி செய்ய முடியுமா? நிச்சயமாய் திருமதி ஜானே. என் சார்பா பாரிஸில் இருக்கும் மெக்கான் மாகாணத்து சிற்றரசருக்கு ஒரு கடிதம் அனுப்பிடுங்களேன். நடந்துள்ள சம்பவம் அவருக்கு தெரிந்தாகணும். நானே அனுப்ப எனக்கு மனம் ஒப்பவில்லை. உடைந்து போன விதவை கோலத்தில் இன்னும் ஓரிரு வாரங்கள் அலைய வேண்டும் போலுள்ளதே. கடிதமெல்லாம் அனுப்ப வேண்டியது அனாவசியம் திருமதி ஜானே. அங்கிருக்கும் செய்தித்தாள்களில் கூட இச்செய்தி வெளியாகியிருக்கும். அதுவும் சரிதான். நீங்க புத்திசாலி. செய்தித்தாள்கள் தான் இருப்பதையும் இல்லாததையும் வரிந்து கட்டி கொண்டு எழுதி தள்ளியிருக்குமே. கடிதம் எல்லாம் அனுப்பால் அனுப்பாமல் இருப்பதே சரி. எல்லாம் நினைச்சபடியே முடிஞ்சிருந்தாலும் இந்த பாழா போன சமுதாயத்திற்காக நான் சற்று அடக்கி வாசிக்க வேண்டியுள்ளது. நான் தன் கணவனின் மரணத்திற்கு நொறுங்கி போயிருக்கும் ஒரு விதவை போல நடிக்க வேண்டும். அதுவும் மதிப்பு குன்றாமல் இல்லையா? என்னத்த செய்வது? மலர் வளையங்கள் அனுப்பலான்னு பார்த்தேன். ஆனா இன்னமும் அனுப்பவில்லை. இறுதி சடங்குகளுக்கு போய்தானே ஆக வேண்டும். என்ன நினைக்கிறீங்க? முதலில் விசாரணைக்கு நீங்க போக வேண்டியிருக்கும் திருமதி ஜானே.
இப்பொழுது உடனே இருக்குமா? ஆமாம், எந்த நொடியில் வேண்டுமானாலும் ஆரம்பிக்கலாம். சரி என்று பாயிரோ சொன்ன கருத்தை ஆழ்ந்து ஏற்றுக்கொண்டார் ஜானே. அந்த ஸ்காட்லாந்து அலுவலக இன்ஸ்பெக்டரை கண்டாலே எனக்கு பிடிக்கவில்லை. என்னை கொன்று போட்டிருப்பார் தெரியுமா திருமிகு பாயிரோ? அப்படியா? நல்ல வேளையாக மனதை மாற்றிக்கொண்டு நேராக விருந்துக்கு சென்றது என் அதிர்ஷ்டம். அதனால்தான் இப்பொழுது நான் தப்பிக்கிறேன். இல்லையேல் என்னை தூக்கிலே ஏற்றிருப்பார் அந்த இன்ஸ்பெக்டர். வெளியேறிக் கொண்டிருந்த பாய்ரோவின் கால்கள் தன் முதுகுக்கு பின்னால் ஒலித்த ஜானேயின் வார்த்தைகளால் நின்றன. அப்படியே ஒரு சுற்று சுற்றி திரும்பி பாய்ரோ, என்ன சொன்னீர்கள் திருமதி ஜானே? மனதை மாற்றிக்கொண்டு விருந்துக்கு சென்றீர்களா என்று கேட்டான். ஆமா, போக வேண்டான்னு தான் நினைச்சிருந்தேன். நேற்று மதியம் தலையே உடைத்து தூக்கி எறிந்து விடுவது போல அப்படி ஒரு உயிர் போகும் தலைவலியோடு துடிச்சிட்டு இருந்தேன். உமிழ்நீரை சில முறை விழுங்கிக் கொண்டான் பாய்ரோ. என்ன பேசுவதென்றே தெரியாத கஷ்டத்துக்கு பாய்ரோ தள்ளப்பட்டான். இதனை இதனை வேறு யாரிடமாவது சொன்னீங்களா கேட்டான். ஆமாம், சொன்னேன். என் என் வாயால் நிற்கும் விருந்துக்கு நுழைந்த உயர் ரக தேநீர் உபசரிப்பு அளிக்கப்பட்டது. ஏத்துக்கிட்டேன். பிறகு எல்லோரும் என்னை மதுபான விருந்துக்கு கூப்பிட்டாங்க. மறுத்துவிட்டேன். தலையை இரண்டு பாகமாய் உடைத்து போடுவது போல தலைவலி பிராணனை வாங்குகிறது என்றும், எனவே மதுபான விருந்துக்கு மட்டுமல்ல இரவு உணவினையும் நான் ஒதுக்கிவிடப் போவதாய் சொன்னேன். நேராய் வீட்டுக்கு கிளம்பி உள்ளதாகவும் சொன்னேன். இது உங்க மனசினை மாற்றி விருந்துக்கு போக செய்தது மிஸ்ஸஸ் ஜானே? எல்லிஸ் தான் வற்புறுத்தினான். முழுக்க போகாமல் இருப்பது தவறு என்றும் போய் தலையை காட்டிட்டு வந்து விடும்படியும் அவதான் வற்புறுத்தினான். இந்த வயதான தாத்தா திரு மொண்டாரு இருக்கிறார் பாரு, போகலைன்னா தகரா தவறாகவும் கோபமாகவும் எடுத்துக்கும். கொழுத்த பணக்காரர். எனவே விரோதத்தினை சம்பாத்திக் கொள்ளவும் முடியாது. மெர்டான் இளைய பிரபுவை மணம் முடித்த பிறகு இந்த சங்கடங்கள் எல்லாவற்றிலிருந்தும் அமைதி கிடைத்துவிடும். எல்லிஸை நீங்க ரொம்பவும் சார்ந்தே வாழறீங்க என்றான் பாய்ரோ மிக முக்கியத்துவம் தந்து. ஆமாம் என்று ஆமோதித்த ஜானே, இன்ஸ்பெக்டர் இதுவரை பேசிய அத்தனை உரையாடலையும் பதிந்து வைத்திருப்பார் இல்லையா என்று கேட்டார். பதிவது பதியாதது எல்லாம் ஒன்றுதான். ஆனா ஒண்ணு நிச்சயம், இதுவரை நடந்துள்ள அத்தனையும் ஒருவனை தீவிரமா யோசிக்க வைக்கும். எஸ், ஆழமா யோசிக்க வைக்கும். எல்லிஸ் அழைத்தார் ஜானே. அழைக்கப்பட்ட வேலைக்காரி அடுத்த அறையிலிருந்து வந்தாள்.
நேற்றிரவு நீ என்னை எழுப்பி விரட்டி விருந்துக்கு அனுப்பியது என் அதிர்ஷ்டம் என்கிறார் திருமிகு பாய்ரோ. பாய்ரோக்கும் ஜானே பேசிய பாராட்டுரைக்கும் துளியும் முக்கியத்துவம் தராது முக்கியமானவர்கள் தரும் விருந்தினையெல்லாம் ஒதுக்குவது மிக தவறு முதலாளி அம்மா என்றாள் எல்லிஸ். ஆனா நீங்க முக்கியமானவர்கள் தரும் விருந்துகளை தள்ளி வைத்தே வாழறீங்க. இதை அவனுங்க சுலபத்துல மறக்க மாட்டானுங்க, மன்னிக்கவும் மாட்டானுங்க. சமயம் பார்த்து கழுத்தறுத்துடுவானுங்க. நாங்கள் உள்ளே நுழையும் போது தலையில் போட்டு பழகி கொண்டிருந்த தொப்பினை இப்பொழுது கையில் எடுத்து கொண்டார் ஜானே. மறுபடியும் தலையில் பதித்து நிறுத்த முயன்றார். கருப்பு நிறமே எனக்கு பிடிப்பதில்லை என்றார் வெறுப்பாய். நான் கருப்பே உடுத்துவது கிடையாது. ஆனால் உண்மையாய் வருந்தும் ஒரு விதவையாய் காட்டிக்கொள்ள வேண்டுமாயின் வேறு வழியில்லை. கருப்பினை போட்டுதான் தீர வேண்டும். இதுதானே நம் ஆங்கிலேய பழக்கம். துக்கம் என்றால் கருப்பு. எனக்கு துளி கூட பிடிக்காத கருப்பு. இருக்கும் அத்தனை தொப்பிகளும் எனக்கே பயமாக இருக்கின்றன. வேறு ஏதாவது தொப்பி கடைக்கு போய் தொலைபேசி செஞ்சு எல்லிஸ் தொப்பி அணிந்து கொண்டால் நான் சிக்கென்று தெரிய வேண்டும். அப்படி ஒரு தொப்பியை பிடிக்க வேண்டும். நானும் பாய்ரோவும் அமைதியாய் அறையை விட்டு நழுவினோம்.